ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா? அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் மட்டும்தான் நான் உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன். மிச்சம் இருக்கிற கட்டங்கள் எல்லாம் என்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிட்டோம். அதே மாதிரி ராசி என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பட் ராசிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதனால் நம்ம நட்சத்திரம் அப்படிங்கிற வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இப்போது நான் உங்களுக்கு லக்னம் எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதே தான் நம்ம வந்து இதே கட்டம், இது வந்து 360 டிகிரிஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இங்கே மேஷம் ஸ்டார்ட் ஆகுது. 1 மேஷம், 2 ரிஷபம், 3 மிதுனம் அப்படின்னு இந்த லைனில் இருக்குது. ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு இந்த 360 டிகிரிஸ் அப்படின்னு என்னென்னு புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? சூரியன் வந்து காலையில் 6 மணிக்கு கிழக்கு பக்கமாக உதிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது உதிக்கும்போது ஒவ்வொரு மாதமும் நமக்கு ஒவ்வொரு கட்டங்கள், அதாவது சித்திரை மாதம் மேஷ கட்டம் தான் சூரியனை பார்த்து இருக்கும் காலையில் 6 மணிக்கு. இந்த முதல் கட்டம்தான், அதாவது சித்திரை மாதத்தில் சூரியன் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சூரியன். சூரியன் வந்து சித்திரை மாதம் காலையில் 6 மணிக்கு முதல் நம்ம வருட பிறப்பும் அன்னைக்கு தான் இருக்கும். அன்னைக்கு வந்து சித்திரை பார்த்து இருக்கிற கட்டம் வந்து மேஷ கட்டமாக தான் இருக்கும். அப்போது சூரியனுடைய கதிர்கள் முதல்ல இப்படி மேஷ கட்டத்து மேலே தான் விழுகும். அப்படி மேஷத்து மேலே சூரியனுடைய கதிர்கள் விழுகிறப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு வந்து லக்னம் மேஷ லக்னமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இதுதான் மேஷ லக்னம், மேஷ லக்னமாக தான் இருக்கும். அதாவது சித்திரை மாதம் காலையில் 6 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு லக்னம் மேஷமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே குழந்தை 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் மேஷ லக்னம், 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ரிஷப லக்னம். இப்போது 8 மணிக்கு தான் அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல சூரியனுடைய கதிர்கள் இங்கே பட்டுட்ருக்கோம். அப்போது சூரியனுடைய கதிர்கள் இங்கே படுறப்போ இது வந்து 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பிறக்கிற குழந்தைகளுக்கு இந்த ரிஷப லக்னமாக இருக்கும். அதுக்கப்புறம் இது அப்படியே திரும்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த ரெண்டு கட்டங்களும் இங்கே போய் இந்த ரெண்டு கட்டங்களும் இந்த இடத்துக்கு வந்துடும். சூரியன் நேர் எதிரே. ஏன்னா சூரியன் அதே இடத்துல தான் இருக்கும், சூரியன் இடம் மாறாது. ஆனால் நம்ம உலகம் வந்து சுற்றிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்படி சுற்றுறப்போ இந்த ரெண்டு கட்டங்களும் இப்படி போயிட்டு இந்த ரெண்டு கட்டங்கள் இந்த இடத்துக்கு வரும். அப்படி இந்த ரெண்டு கட்டங்கள் இங்கே வர்றப்போ, அதாவது மிதுனம் வர்றப்போ 10 மணியில இருந்து 12 மணியாக இருக்கும். இப்போது சித்திரை மாதம் 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே பிறக்கிற குழந்தைகளுக்கு மிதுன லக்னமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 10 மணிலேருந்து 12 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் பிறக்கிற குழந்தைகளுக்கு சூரியனோட கதிர்கள் இங்கே அடிக்கும். இப்படி போகாது, இது இங்கே வந்துடும். இந்த ரெண்டு கட்டங்களும் இங்கே வர்றதுனால 2 மணி வரைக்கும் பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே கடக லக்னமாக இருக்கும். அடுத்து இதுதான் லக்னம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது சும்மா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு சொல்கிறது ராசிகளாக இருக்கும். ஆனால் லக்னம் அப்படின்னு சொல்கிறது இதுதான். காலை இந்த டைமை தான், அந்த 2 மணி நேரத்தை தான் சூரியனுடைய கதிர்கள் படுற அந்த 2 மணி நேரத்தை தான் நம்ம லக்னம்னு சொல்லுவோம். அந்த உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி 2 கோடு போட்டிருக்கோம். இந்த 2 கோடு இருக்கிறது தான் உங்களுடைய லக்னம். அதே ஒவ்வொரு இதில் இப்படி கோடு போட்டிருக்கோம், ஒவ்வொரு இதில் இப்படி இப்படி போட்டு இங்கே லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. லான் போட்டிருந்தாலும், லான் போட்டு கோடு போட்டிருந்தாலும் லக்னந்தான், வெறும் கோடு போட்டிருந்தாலும் அது லக்னந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு வந்து அந்த லக்னம் உலகம் இப்படி திரும்புறதும் சூரியனுடைய கதிர்கள் அந்த இடத்துல படுறதும் உங்களுக்கு புரியும் இல்லையா? இப்போது 12 to 2க்குள்ளே பிறந்தால் கடக லக்னம் சித்திரை மாதமும் இருக்கும். அதுவே வந்து 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் பிறந்தால் சிம்மமாக இருக்கும். இது இங்கே வந்துடும், இந்த கட்டம் இந்த இடத்துக்கு வந்துடும். அதனால உங்களுக்கு அது சிம்ம லக்னம், சூரியனுடைய கதிர்கள் சிம்மத்து மேலே விழுந்தால் சிம்ம லக்னமாக இருக்கும். அதே போல் 4 to 6 வந்து இது இங்கே இருக்கும், அப்போது கன்னி லக்னமாக இருக்கும். அது போல் 6 to 8 மணி, இரவு 8 மணி இங்கே வந்துடும். ஏன்னா சித்திரையோட நேர் எதிர்கட்டம் துலாம். அந்த இங்கே காலையில் 6 மணி அப்படிங்கிறது 6 to 8 இங்கேனா அது நேராக நைட் 6 to 8ங்கிறது இங்கே வந்துடும். இந்த இடத்துல சூரியனுடைய கதிர்கள் பட்டுட்ருக்கோம். 6 மணிக்கு சூரியன் மறைஞ்சிரும் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நம்மளுக்கு தான் சூரியன் மறையும். இன்னொரு நாட்டில் சூரியன் அப்போ தான் உதிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா? அந்த டைமுக்கு 6 to 8 இங்கே இந்த லக்னம் போயிடும். அந்த இடத்துல சூரியனுடைய கதிர்கள் படுறதுனால அவங்க எல்லாமே வந்து துலாம் லக்னமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து 8 to 10 .
விருச்சக லக்னமாக இருப்பாங்க. 10 to 12 தனுசு லக்னம், 12 to 2 மகர லக்னம், 2 to 4 கும்ப லக்னம், 4 to 6 மீன லக்னம். திரும்பியும் அடுத்த நாள் காலையில், திரும்பியும் சித்திரை மாதம்தான் அது, அடுத்த நாள் காலையில் சித்திரை 2ஆம் தேதி திரும்பவும் 6 மணிக்கு மேஷ லக்னத்துக்கே வந்துடுவாங்க. இப்போது சித்திரை மாதம் இப்படி போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சித்திரை மாதம் அந்த 30 நாட்களில் சூரியனும் ஒவ்வொரு டிகிரி நகர்வார். அதாவது இந்த இது நகர்றப்பவே சூரியனும் ஒவ்வொரு டிகிரி இப்படி தள்ளிட்டே வரும். இது வரைக்கும் விழுந்துக்கிட்டு இருந்த கதிர்கள் வந்து இப்போ இங்கே வர ஆரம்பிச்சிரும். அந்த இன்னொரு டிகிரிக்கு இங்கே வரணும், அப்புறம் ஒரு டிகிரிக்கு இங்கே வந்து இப்படியே வந்து 30 டிகிரி இந்த இடத்துக்கு சூரியன் வந்துடுவார். அப்போது அடுத்து அதாவது வைகாசி மாதம் 1ஆம் தேதி காலையில் சூரியனுடைய கதிர்கள் 6 மணிக்கு இங்கே விழுகும். சித்திரை மாதம் தள்ளி போயிடும், வைகாசி மாதம் இங்கே வந்துடும், சூரியனுடைய கதிர்கள் இங்கே விழுக ஆரம்பிக்கும். அப்போது வைகாசி மாதம் காலையில் 6 மணிக்கு பிறக்கிற எல்லா குழந்தைகளும் ரிஷப லக்னமாக இருக்கும். நீங்கள் எல்லா நாளும் காலையில் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து சித்திரை லக்னமே இருக்கும் அப்படி இல்லை. அந்த வைகாசி மாதம் பிறந்ததுக்கப்புறம் ரிஷப லக்னத்தில் தான் சூரியன் இருப்பார். அந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு காலையில் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் ரிஷப லக்னமாக இருக்கும். அதுவே இந்த டைம் எல்லாமே அப்படியே முன்னாடி வந்துடும். இது 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள், இது 8 மணிக்கு பிறக்கிறது, இது வந்து 10 மணிக்கு பிறக்கிறது, இது 12 மணிக்கு பிறக்கிறது, இது 2 மணிக்கு பிறக்கிறது அப்படின்னு அந்த இது முழுக்க இப்படி ஒரு மாதம் தள்ளி போயிடும். தள்ளி போயிடுச்சுன்னா ரிஷபத்தில் தான் பிறப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து ஆனி மாதம் பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் காலையில் 6 மணிக்கு மிதுன லக்னமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சூரியன் இந்த இதுலேயும் 30 டிகிரிகள் கடந்து இங்கே மிதுனத்துக்குள்ளே காலையில் 6 மணிக்கு, அதாவது ஆனி மாதம் பிறக்கிற குழந்தைகள் மிதுன லக்னமாக இருக்கும் காலையில் 6 மணிக்கு. அதே போல் ஆடி மாதம் பிறக்கிற குழந்தைகள் கடக லக்னமாக இருக்கும். ஆவணி மாதம் பிறக்கிற குழந்தைகள் காலையில் 6 மணிக்கு சிம்ம லக்னமாக இருக்கும். புரட்டாசி மாதம் காலையில் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் கன்னி லக்னமாக இருக்கும். ஐப்பசி மாதம் காலையில் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் துலாம் லக்னமாக இருக்கும். கார்த்திகை மாதம் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் விருச்சக லக்னமாக இருக்கும். மார்கழி மாதம் காலையில் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் தனுசு லக்னமாக இருக்கும். தை மாதம் காலையில் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் மகர லக்னமாக இருக்கும். மாசி மாதம், அதாவது இந்த மாதம் இப்போ நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கப்போ மாசி மாதம் காலையில் 6 மணிக்கு பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே வந்து கும்ப லக்னமாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டெய்லி கேலண்டர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது கிழிக்கிறப்ப இன்றைக்கி என்ன லக்னம்னு பாருங்கள், கும்ப லக்னம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா காலையில் 6 மணி லக்னம் தான் போடுவாங்க, மிச்ச லக்னங்கள் போட முடியாது. எல்லா நாளுமே காலையில் 6 மணி லக்னம் தான் வரும். இன்றைக்கி நாள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மாதம், அதாவது பங்குனி மாதம் காலையில் 6 மணிக்கு மீன லக்னம் வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு மாதங்கள், அதுதான் 12 மாதங்கள் அப்படின்னு சொல்கிறது. அந்த 12 மாதங்களும் சூரியன் எங்கே எந்தெந்த இதில் இருக்கார் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். அந்தந்த நாட்களில் காலையில் 6 மணிக்கு லக்னத்தில் யார் எப்படி பிறந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் வந்து உங்களுக்கு லக்னம் கிடச்சிருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்களோ அது என்ன மாதமோ அது பொறுத்து தான் உங்களுக்கு லக்னங்கள் வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூரியனுடைய கதிர்கள் நீங்கள் பிறக்கிறப்போ எந்த ராசியின் மேலே விழுந்துட்டுருக்கோ அதுதான் உங்களுடைய லக்னம். அதாவது சித்திரை மாதம் ராத்திரி 8லேருந்து 10க்குள்ளே பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விருச்சக லக்னமாக தான் இருக்கும். உங்களுடைய தமிழ் மாதம் என்னன்னு பாருங்கள். நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்கன்னு பார்த்துட்டு இதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்கள் லக்னம் அங்கே வரும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லக்னம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இப்போ உங்களுக்கு லக்னம் எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி புரிஞ்சது இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நமக்கு நட்சத்திரம் எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லியும் நம்ம பார்த்துட்டோம். நமக்கு லக்னம் எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் தான் நான் இன்னொரு தடவையும் சொல்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரங்கள் சூரியனுடைய கதிர்கள் ஒரு நம்ம பூமியுடைய ஏதோ ஒரு இடத்துல விழுகும். அந்த விழுகிற இடத்துல எந்த லக்னம் இருக்கோ அதுதான் நீங்கள் பிறந்த லக்னம். அந்த நேரத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய லக்னம். ஓகேங்களா? ஏதாவது புரியலன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னும் கூட தெளிவாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.